கக்கன்ஜியின் 118வது பிறந்தநாள் விழா அல்லி நகரத்தில் காங்கிரஸ் SC துறை சார்பில் SC துறை மாவட்ட அலுவலகத்தில் 18ஆம் தேதி மாலை 6 மணி அளவில் அன்னாரது திருவுருவப்படத்திற்கு மலர் தூவி பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி கொண்டாடினர். முன்னாள் அமைச்சர், போலீஸ் துறையின் ஒரே அமைச்சரான மறைந்த கக்கன்ஜியின் 118வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு தேனி மாவட்ட காங்கிரஸ் SC துறை சார்பில் அவரது திருவுருவப்படத்திற்கு மலர் தூவி பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு காங்கிரஸ் தேனி மாவட்ட SC துறை மாவட்ட தலைவர் இனியவன் தலைமை வகிக்க, மாநில பொதுச் செயலாளர் முத்துராமன், மாவட்ட செயலாளர் ராமமூர்த்தி உள்ளிட்டோர் முன்னிலை வகிக்க, மாவட்ட துணைத் தலைவர் முனியாண்டி மற்றும் மாநில பொறுப்பாளர் முன்னாள் தேனி நகர்மன்ற தலைவர் முனியாண்டி, SC துறை பெரியகுளம் நகர தலைவர் பிச்சை ஆசிரியர் வழக்கறிஞர் குணசேகரன், பாலகுரு உள்ளிட்டோர் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அன்னாரது திருவுருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தி பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கினர். மேலும் கக்கன்ஜி பிறந்தநாள் நிகழ்ச்சியில் காங்கிரஸ் பேரியக்கத்தின் SC துறை மாவட்ட பொருளாளராக நந்தகோபால் என்பவர் நியமிக்கப்பட்டு அறிவிக்கப்பட்டார். இந்த நிகழ்ச்சியில் தேனி மாவட்ட காங்கிரஸ் SC துறை அலுவலகத்தில் மாவட்ட தலைவர் இனியவன் தலைமையிலான ஏராளமான நிர்வாகிகள் மற்றும் காங்கிரஸ் பேரியக்க நிர்வாகிகள் கலந்து கொண்டு அன்னாரது திருவுருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தி பொதுமக்களுக்கு, மாணவ மாணவியர்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர்.